ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik deepa சீரியலில் ஒரு குட்டி ப்ரிடிக்ஷன் பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தோம்னா நம்ம Karthik வந்து ஒரு வழியாக ரேவதி கழுத்தில் வந்து தாலி கட்டிடுறாங்க. ஆனால் நம்ம ரேவதி வந்து Karthik தான் சாமுண்டீஸ்வரியோட மனசை வந்து கலைச்சி நம்ம மகேஷ் மாயாவை தப்பு தப்பாக சொல்லி இப்படி இவனே நம்மளை கல்யாணம் பண்ணிட்டாங்கிற மாதிரி தப்பாக அந்த இடத்துல புரிஞ்சுக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கார்த்தி சாமுண்டீஸ்வரியோட கௌரவத்துக்காகவும் ரேவதியோட வாழ்க்கைக்காகவும் தான் ரேவதி கழுத்தில் தாலி கட்டிடுறாங்க. இதுக்கப்புறமா பார்த்தோம்னா கண்டிப்பாக Karthik இப்போதைக்கு தான் யாருங்கிற உண்மையை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எப்படியாச்சும் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்து கோவில் கும்பாபிஷேகம் நடக்கணும். அதுக்காக கொஞ்ச நாளைக்கு நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டிலேயே வந்து வீட்டோட மாப்பிள்ளையா இருக்க போகிறாங்க. ஸோ கல்யாணம் எல்லாம் முடிச்சதும் சாமுண்டீஸ்வரியை சிவனாண்டி பாட்டியை வந்து திட்டிட்டு நேராக ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போது ரேவதி சம உச்சக்கட்ட கோபத்தில் இருந்துட்டு இருக்காங்க நம்ம Karthik மேலே. இப்போதான் என் மனசுக்கு நிறைவா இருக்கு ராஜா. இங்க பாரு சந்திரா, ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ. ஆரம்பத்துல தேவையில்லாத பேச்செல்லாம் பேசின நீ ராஜாவை பற்றி. ஆனா இப்போ ராஜா இந்த வீட்டோட மாப்பிள்ளை, அதுவும் சொல்ல போனா கிட்டத்தட்ட நம்ம வீட்டோட காவல் தெய்வமே ராஜா தான் அப்படின்னதும் இந்த பக்கம் சந்திரா செம்மையா அந்த இடத்துல டென்ஷன் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா மாப்பிள்ளை எல்லாத்தையும் நடக்க வேண்டிய நேரத்திலேயே நடத்தி முடிச்சிடணும், நம்ம யோசியரை வர சொல்லுங்க அப்படின்னதும் உடனே யோசியரும் வீட்டுக்கு வராங்க. அப்போ ரேவதி வந்து அம்மா என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு போது, இங்கே பாருமா, உன் அக்கா வாழ்க்கையில் விட்ட தவறுதலை உன் வாழ்க்கையில நான் விட விரும்பலை. சில விஷயங்கள் நடக்க வேண்டிய நேரத்திலேயே நடந்து முடிச்சிடணுமா, இல்லைன்னா பெரிய சிக்கலாயிடும் அப்படின்னதும் எனக்கு புரியலம்மா. இங்கே பாருமா, உனக்கும் ராஜாவுக்கும் சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன் அப்படின்னதும் இதை கேட்ட ரேவதி வந்து செம்மையாக அந்த இடத்துல கடுப்பாகிறாங்க. அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க, இப்போதைக்கு இதெல்லாம் தேவைதானா? இங்கே பாருங்கம்மா, ராஜாவும் நானும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கணும், இதெல்லாம் இப்போதைக்கு வேணாமா. இங்கே பாருமா, இதை விட ராஜாவை பற்றி நீ புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்கு? ராஜா எப்படிப்பட்டவன், யாரு, எல்லாமே உனக்கு நல்லா தெரியும். இதுக்கப்புறமும் என்னம்மா, நீ இந்த அம்மாவுக்காக ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும். கூடிய சீக்கிரமே இந்த வீட்டில் நீயோ இல்லை உன் அக்காவோ ஒரு நல்ல குழந்தைய கொண்டு வரணுமா. இதான் இந்த அம்மாவுக்கு இருக்கிற ஆசை. இங்கே பாரு, இன்னைக்கு யோசியர் நல்ல நாளுன்னு சொன்னாரு, அதான் நம்ம யோசியர்கிட்ட ஒரு நல்ல நேரம் குறிக்கலான்னு வர சொல்லியிருக்கேன். அதனால நீ கூச்சப்பட வேணாம் அப்படின்னுட்டு நம்ம ரேவதி மனசை மாத்திடுறாங்க சாமுண்டீஸ்வரி. இந்த பக்கம் நம்ம யோசியரும் இன்னைக்கு நைட்டுக்கே ஒரு நல்ல முகூர்த்த நேரம் இருக்கு, நைட்டுக்கே சாந்தி முகூர்த்தம் பண்ணிடு, சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரியும் சரின்னு சொல்லிட்டு Karthik ரேவதிக்கு சாந்தி முகூர்த்தத்துக்குரிய ஏற்பாடுகளை நம்ம மயில வந்து பண்ண சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரேவதி கார்த்தியை செம்மையா முறைச்சு பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க.
ஸோ இந்த பக்கம் மயிலும் ராஜராஜனும் எல்லா ஏற்பாடும் பண்ணி முடிச்சிடுறாங்க. மாப்பிள்ளை உண்மையிலேயே மனசுக்கு நிறைவாக இருக்குது. இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற நாள்னா அது இந்த நாள் தான் மாப்பிள்ளை அப்படின்னு மயில் கிட்ட சொல்லி ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க ராஜராஜன். இது கேட்ட மயிலும் வந்து ஆமா மாமா எனக்கு ஒரு தோழன் கிடைச்சிட்டாங்கிற மாதிரி மயிலும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ரேவதியோட அக்கா தங்கைங்கெல்லாம் ரேவதி வந்து ரெடி பண்ணிட்டு, ரேவதி சொல்லக்கூடாது, அந்த கொலர் பட்டனை விட நம்ம ராஜா வந்து ஸ்மார்ட்டாக எவ்வளோ அழகாக இருக்காரு தெரியுமா? நம்ம வீட்டில் டிரைவராக இருக்கும்போது அவரோட அழகு தெரியல, உனக்கு மாப்பிள்ளையாக இருக்கும்போது ரொம்ப அழகாக இருக்காரு ராஜா, உனக்கு ஏற்ற மாப்பிள்ளை ராஜா தான் அப்படின்னும் போது ரேவதி வந்து செம்ம கடுப்புல அந்த இடத்துல பொறுமையாக இருந்துட்டு இருக்காங்க. எல்லாம் அம்மாவுக்காகவும் இந்த குடும்பத்துக்காகவும் தான் பொறுமையாக இருக்கேன், அவன் கூட இந்த ஜென்மத்தில் வாழவே மாட்டேன், இந்த ஜென்மம் இல்லை எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவ கூட நான் வாழ மாட்டேங்கிற மாதிரி ரேவதி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கார்த்தியை வந்து ரெடி பண்ணிட்டு நேரா உள்ள அழைச்சிட்டு போறாங்க. அப்ப நம்ம ராஜாராஜன் கிட்ட Karthi வந்து பேசுறாங்க, மாமா இதெல்லாம் இப்ப அவசியமா? அத்தை தான் அவசரப்பட்டு இந்த முடிவு எடுத்துட்டாங்கன்னா நீங்களாச்சும் அத்தை கிட்ட இது சம்பந்தமா பேசிக்கலாம் இல்லையா அப்படின்னு போது, இங்க பாருங்க மாப்பிள்ளை, சாமுண்டீஸ்வரி இப்பதான் சரியான முடிவு எடுத்திருக்கா, அதனால கண்டிப்பா நான் அவளோட முடிவுக்கு தடங்களா நிக்க மாட்டேன். அவ பிள்ளையா அடுக்கும் போதே நான் தடங்களா இருந்ததில்ல, இப்போ சரியான முடிவு எடுத்திருக்கா மாப்பிள்ளை. இங்க பாருங்க, நீங்களும் வாழ வேண்டிய வயசு, காலா காலத்துல நடக்க வேண்டிய விஷயங்கள் நடந்தாதான் அது நல்லபடியா அமையும் மாப்பிள்ளை, இதெல்லாம் தள்ளி போட வேண்டிய காரியம் கிடையாது அப்படின்னதோ, ஆமா மச்சான் இங்க பாரு, நீயாச்சும் நல்லபடியா வாழு, அது மட்டும் கிடையாது, இப்போ எங்க வாழ்க்கையை பார்க்கலையா, தள்ளி தள்ளி போய் நாலு சனம் பேசுற அளவுக்கு வந்துட்டு உங்க வாழ்க்கையிலேயே அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு மயில் சொன்னதும் Karthi இவங்க கிட்ட சொன்னாலே புரியாது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா பால் சம்போட ரேவதியை வந்து கார்த்தியோட ரூமுக்குள்ள அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ ரேவதி வந்து கார்த்தியை பார்க்குறாங்க, Karthik ரேவதியை பார்க்குறாங்க. அப்படின்னு பார்த்து கதவை சாத்திட்டு வந்து உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா அப்படிங்கிறாங்க. இது கிட்ட Karthi அதிர்ச்சி ஆகுறாங்க. எங்க என்ன பேசுற நீ அப்படின்னு போது, இங்க பாரு போதும், இங்க பாரு எங்க சித்தி எல்லாரும் உன்னை எதிர்த்து உனக்காக எவ்வளோ பேருனுமா உண்மையில பழி போட்டு திட்டுனாங்க. ஆனால் எல்லாரும் திட்டியும் நான் உண்மையில 100% நம்பிக்கை வச்சிருந்தேன். ஆனால் என் நம்பிக்கையை கெடுத்துட்டல, என் முதுகுல குத்திட்டல அப்படின்னு போதும், இங்கே பாரு ரேவதி, புரியாம பேசிட்டு இருக்காத, உங்க அம்மாவுக்காகவும் இந்த குடும்ப கௌரவத்துக்காகவும் தான் நான் உன் கழுத்துல தாலி கட்டினேன். அப்பப்பா நடிக்காத, அப்போவே மாயா மகேஷனை பற்றி சொன்னாங்க. ஆனால் நான் தான் எங்கள் வீட்டு டிரைவர் அப்படி இல்லைன்னு உன் மேலே முழு நம்பிக்கையாக இருந்தேன். கடைசியில் என்ன அடியணுங்கிறதுக்காக சி நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா என்கிற மாதிரி ரேவதி வந்து திட்டினதும், இங்கே பாரு வார்த்தையை பார்த்து பேசு, தேவையில்லாமல் பேசிட்டு இருக்காத, சில பல உண்மைகளை நீ புரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னதும், இங்கே பாரு இனி நான் புரிஞ்சுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, யார் எப்படிப்பட்டவங்கன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஒரு விஷயம் தெரியுமா, நான் கல்யாணம் பண்ண முடிவெடுத்ததே எனக்கு சம்மந்தமான ஒரு குழந்தைய இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணும்னு தான். ஆனால் உன்னால என் ஆசை லட்சியம் எல்லாமே வீணாக போச்சு அப்படின்னு ரேவதி அழுதுட்டு இருக்காங்க. நீ என்ன பேசிட்டு இருக்க அப்படின்னு போதும், இங்கே பாரு இனி என்னோட லைஃப்லேயும் சரி என் விஷயத்துலையும் சரி நீ தலையிடக்கூடாது. முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோ. என்ன நடந்தாலும் சரி உன் கூட சேர்ந்து வாழும்னு மட்டும் நினைக்காத. இந்த குடும்பத்துக்கும் என் அம்மா ஊர் உலகத்துக்கும் தான் நாம புருஷன் பொண்டாட்டி, மற்றபடி நீ யாரோ நான் யாரோ அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னதும் சரி அப்படியே இருந்துக்கட்டும். ஆமா நீ ஏதோ குழந்தைன்னு சொன்னியே, யார் குழந்தை அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு இதெல்லாம் உன்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, எனக்கு வேண்டப்பட்ட ஒரு குழந்தைன்னு இருக்கு, அதனால நாளைக்கே அந்த குழந்தைய நான் வீட்டுக்கு கூட்டிட்டு வர போறேன். என்னோட வாழ்க்கையும் என்னோட கல்யாணமும் தான் குழந்தைய வீட்டுக்கு அழைச்சிட்டு வரத்துக்கு மிகப்பெரிய தடையா இருந்துச்சு. அதுக்காகத்தான் மகேஷை கல்யாணம் பண்ண வேணா சம்மதிச்சேன். கடைசியில நீ ஏமாத்தி என்ன கல்யாணம் பண்ணிட்டே. எப்படியோ நான் கல்யாணம் பண்ணேன்னு ஒரு பேர் இருக்கு இல்லையா, அந்த சாக்கு ஒன்று போதும் அந்த குழந்தைய நான் வீட்டுக்கு அழைச்சிட்டு வரத்துக்கு. சரி குழந்தை குழந்தைன்ற ரேவதி இப்போ திடீர்னு இந்த குழந்தைய அழைச்சிட்டு வந்தீங்கன்னா எல்லாரும் கேள்வி கேட்பாங்க இல்லையா? இங்கே பாரு ஃபர்ஸ்ட்டு அந்த குழந்தை யார் என்ன இதுன்னு சொன்னா தானே நானும் உனக்கு சப்போர்ட்டிவாக இருப்பேன். ஏய் நீ சொல்லி நான் எதுக்கு கேட்கணும், நீ எதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும்? இங்கே பாரு அது கிட்டத்தட்ட என் குழந்தை மாதிரி, அது என்ன அம்மாவா பார்க்குது. அவளோட பேர் வந்து தீபா, அதனால தீபாவை நாளைக்கே நான் வீட்டுக்கு அழைச்சிட்டு வர போகிறேன். யாரு என்ன சொன்னாலும் சரி என் தீபா இனி இந்த வீட்டில் தான் இருப்பா அப்படின்னதும் Karthi வந்து அதிர்ச்சி ஆறாங்க. என்னது என்ன பேர் சொன்ன தீபாவா அப்படின்னதும் ஆமாம் தீபா அப்படிங்கிறாங்க. ஸோ Karthik வந்து கண்டிப்பாக நம்ம தீபாவோட கடந்த கால நினைவுகள் அவங்களோட மைண்டுக்கு ஞாபகம் வரும். அதே போல் நம்ம ரேவதியும் குழந்தை தீபாவை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தா Karthi நம்ம ரேவதியை விட Karthi தான் தீபா மேலே ரொம்ப பாசமாகவும் அக்கறையாக இருப்பாங்க. ஏன்னா இழந்த தீபா மறுபடியும் குழந்தை வடிவில் வந்துட்டாங்களே அப்படின்னு Karthi ரொம்ப ஹாப்பியாக.
வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு.